ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சாட்டர்டே மார்னிங் எடுத்த வீடியோ. நாங்கள் மூணு பேரும் பேசி ரெடியாகி முருகர் கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலூரில் இருக்க புதுசாக இப்போது சிலை கட்டியிருக்காங்கல்ல, அங்கே போகலான்ட்டு போனோம். அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோ எடுத்திருந்தேன். படிக்கட்டாக இருந்தது. படிக்கட்டில் சைட்லெல்லாம் சாமியெல்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு படிக்கட்டெல்லாம் ஏறி போனோம். செம்ம வியூங்க. மேலே போயிட்டு சூப்பராக இருந்துச்சு. வரத்துக்கே மனசில்லை. அங்கேயே உக்காந்து உக்காந்து சாயந்தரம் ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே தான் கிளம்பி வந்தோம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக கூட எங்கள் ஹஸ்பண்டெல்லாம் இல்லாமல் நாங்கள் மூணு பேர் லேடிஸ் மட்டும் தனியாக வந்தது. நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸும். சாமி சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. போயிட்டு சாமியை பார்த்துட்டு, இதுதான் கோயிலோட கருவறை. இங்கே வந்து உள்ள முருகர் இருப்பார் சின்னதாக. அவரை தரிசிச்சுட்டு நம்ம பெரிய முருகரை பார்க்கறதுக்கு போகணுன்னு சொல்லின்னு இருந்தாங்க. அதனால் லைனில் நின்று உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவறையில் இருக்கிற சாமி வீடியோ எடுக்கவே இல்லை. அப்புறமா சுற்றியும் சாமியாகவே இருந்துச்சு. சரி, இதை இந்த பக்கம் இருந்து பார்க்கக்கூடாது, அந்த பக்கம் இருந்து பாருங்க போங்கம்மான்னு சொன்னாங்க. அப்புறமா பெருமாள் கிட்ட இருந்து போய் கும்பிட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் நிறைய சாமியெல்லாம் இருந்தாங்க. அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியல. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நடராஜர் சாமி, அப்புறம் சரஸ்வதி, லக்ஷ்மி, அப்புறம் லிங்கம் சாமி இருந்தாங்க, சிவலிங்கம், அப்புறம் நந்தி சாமி. அவங்களெல்லாம் பார்த்துட்டு நல்லா வேண்டிக்கலாம் அப்படின்ட்டு வேண்டிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவே உக்காந்துன்னு இருந்தோம். நல்லா பட்டெல்லாம் போட்டுன்னு. அதுக்கடுத்து பாபா சாமி எல்லாம் கூட இருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரே இடத்துல இத்தனை சாமி பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பார்த்து நல்லா கும்பிட்டுட்டு அவசரமே இல்லாமல் பொறுமையாக சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இந்த சைடு வந்தால் இந்த சைடு மயில் மேலே முருகர் எல்லாம் பார்த்து உக்காந்து நின்றுட்டு இப்படி வந்தால் ரோடு பக்கமாக ஏறி வந்தோன்னா சாமியோட சிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், பின்னாடி பக்கமே எவ்வளோ அழகாக செம்ம ஹைட்டாக இருக்குல்ல. இதுதான் என்ட்ரன்ஸ், இது உள்ளே போகணுன்னு சொன்னாங்க. அப்புறம் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டைம் கிடைச்சா வந்து போங்க. நாங்கள் இருக்கிறது வேலூர் தான். ஆனால் எங்களுக்கு நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிறோன்றதுனால இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே ஒரு one and half hours two hours ஆயிடுச்சு. முருகர்னா சும்மாவா, செம்ம அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக கண், மூக்கு, வாய் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. நம்ம முருகரோட கால் ஹைட்டு கூட நம்மலாம் இல்லை, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. மேலே நிமிர்ந்து பார்த்துற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் கிட்ட பார்த்து நின்றுட்டு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் பாலமதி கோயிலுக்கு அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சாமியை பார்த்துட்டு போகிறதுக்கே மனசு இல்லை, எங்கேயே கொஞ்ச நேரம் உக்காரலான்ட்டு அங்கேயே உக்காந்து பார்த்துட்டு இருந்தோம். செம்ம அழகாக இருக்குங்க, செம்ம கூட்டமாக இருக்குது. இன்னும் இப்படி போகணும் அப்படி போகணுன்னு கிரில்லெல்லாம் வைக்கல, அதனால இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வேலை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதனால ஃப்ரீயாக எவ்வளோ நேரம்னா இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் போனால் க்ரௌட் அதிகமாகிடுச்சுன்னா போங்க போங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ போய் அழகாக உக்காந்து பார்த்துட்டு வந்தோம். செம்ம அழகாக செம்ம பெருசாக இருந்தது. அப்புறமா தூரமாக போய் ஒரு இடத்துல உக்காந்துட்டு பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். செம்ம அழகாக இருக்குது, பாருங்கள் நீங்களும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.